அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு. பல்வேறு புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் ஒன்றாம் தேதி அனைத்து டாஸ்மாக் கடைகள் மூடப்பட வேண்டும் என தமிழக அரசு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் முன்கூட்டியே மதுபானங்களை மதுபான பிரியர்கள் பெற்றுக்கொண்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் ஒரு வருடத்திற்கு எட்டு நாட்கள் டாஸ்மாக் கடைகள் விடுமுறை விடப்படுவாங்க. இன்றைய நாட்கள் மே மாதம் ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகள் மற்றும் பார்கள் அனைத்தும் மூடப்பட வேண்டும் என தமிழக அரசு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்றைய நாட்கள் மதுபானங்கள் விற்கப்பட்டால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்தில் மதுபானங்கள் குறிப்பிட்ட விலைப்பட்டியலில் தான் விற்கப்பட வேண்டும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அது அடிப்படையில் ஒரு ரூபாய் கூட உயர்த்தி விற்கப்படக்கூடாது. அப்படி உயர்த்தி விற்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக டாஸ்மாக் கடைகளில் பாட்டில்களுக்கு பத்து ரூபாய் கூடுதலாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தமிழக அரசிற்கு மதுபான பிரியர்கள் ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது டாஸ்மாக் கடைகளில் மதுபான விலை பட்டியலில் கூடுதலாக மதுபானங்கள் மற்றும் அதற்கான விலை வந்து விற்பனை செய்யப்படக்கூடாது என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி மதுபானங்கள் விலை எந்த விதமான உயர்த்தி விற்கப்படக்கூடாது. அதாவது மதுபானங்கள் வந்து விற்பனை அதற்கான கட்டணம் வந்து உயர்த்தி விற்பனை செய்யப்படக்கூடாது என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் குறிப்பிட்ட மதுபானங்கள் விலை வந்து கூடிய விலை மாற்றம் ஏற்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.